8 ஆண்டுகளாக தொடர்ந்த வழக்குல நடிகர் திலீப் விடுதலையான இந்த நிலையில சட்டம் கடந்து வந்த பாதை குறித்து விரிவா பார்க்கலாம். கடந்த 2017 பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி ஒரு பிரபல மலையாள நடிகை எர்ணாகுளத்துல ஷூட்டிங் முடிச்சுட்டு தன்னோட கார்ல பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கும்பலால பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாம அது வீடியோவாக ஷூட் பண்ணப்பட்டிருக்கு. இதை குறித்து மலையாள நடிகைகிட்ட வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டலுமே அளிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த நடிகை போலீஸ்ல புகார் அளித்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த ரெண்டாவது நாள்ல 3 பேர் மீது வந்து சந்தேகம் எழுந்திருக்கு. அதுல 2 பேர் வந்து அந்த நடிகையோட கார் ஓட்டுநர், ஒருத்தர் வந்து பல்சர் சுனி, இன்னொருத்தர் விஜய். 2 பேருமே தலைமறைவாயிருக்காங்க. அதுக்கப்புறம் பிப்ரவரி 23ஆம் தேதி 2 பேருமே நீதிமன்றத்துல ஆஜராயிருக்காங்க. ஜூன் மாதம் விசாரணை தீவிரமடைந்த நிலையில பல்சர் சுனி கிட்ட இருந்து நடிகர் திலீப்புக்கு ஒரு கடிதம் போயிருக்கு. இது தொடர்ந்து திலீப் வந்து விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. ஜூலை 10ஆம் தேதி இந்த வழக்குல சதி செய்ததாகவும் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் நடிகர் திலீப் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. நடிகை காவியா மாதவனோட தனக்கு இருந்த தொடர்பை வந்து அப்போ இருந்த தன்னுடைய மனைவியான மஞ்சு வாரியர் கிட்ட அந்த நடிகை தெரிவிச்சதுனால அந்த நடிகையை பழிவாங்கும் நோக்கத்துல இந்த குற்றத்துல திலீப் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு. தொடர்ந்து நடிகர் சங்கத்திலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்காரு. 85 நாட்கள் சிறையில் இருந்ததுக்கு அப்புறம் திலீப் ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டிருக்காரு. 2017 நவம்பர் 22ஆம் தேதி துணை குற்றப்பத்திரிகை தாக்கல்ல 12 பேர் மீது வழக்கு செய்யப்பட்டிருக்கு. இதுல திலீப் 8வது குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காரு. தொடர்ந்து 2019ஆம் தேதி எர்ணாகுளம் நீதிமன்றத்துல இந்த வழக்கு முறையா தொடங்கப்பட்டிருக்கு. 2020 ஜனவரி 6ஆம் தேதி 12 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதுல 8 பேர் குற்றவாளியாக முன்வைக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில முதல் 6 பேர், அதாவது A1, A2, A3, A4, A5, A6 இந்த 6 பேர் குற்றவாளியாகவும் A7, A8ல இருக்கிற திலீப் குற்றவாளி இல்லை அப்படின்னுமே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது திலீப்போட ரசிகர்கள் மத்தியில பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. திலீப் விடுதலையான இந்த சூழ்நிலையில கோர்ட்டுக்கு வெளியில பிரஸ்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு எதிராக பின்னப்பட்ட ஒரு சதி வேலை தான் இது, யார் குற்றவாளி யார் நிரபராதி அப்படின்னு கோர்ட்டுக்கு தெரியும், அதனால தான் இப்போ நான் விடுதலை ஆயிருக்கேன் அப்படின்னுமே பேசியிருக்காரு. தொடர்ந்து அந்த விக்டிமே, அதாவது அந்த பாதிக்கப்பட்டதே அந்த வழக்குல நான் தான் அப்படிங்கிற மாதிரியுமே பேசியிருக்காரு. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்டம் தன் கடமையை செய்திருக்கு அப்படின்ட்டு திலீப்போட ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இந்த தீர்ப்பு சரியானதா? உங்களோட கருத்தை சொல்லுங்க.